R Balakrishnan I A S கற்றது தமிழ் என கர்வத்தோடு நடந்தவர். ஐஏஎஸ் தேர்வை தமிழில் எழுதி முதல் முயற்சியிலேயே கடந்தவர். தேர்தல் ஆணையராக முப்பது மாநில தேர்தல்களையும் இரண்டு மக்களவைத் தேர்தல்களையும் அமைதியான முறையில் நடத்தி காட்டியவர். சர்வதேச தேர்தல்களில் இந்தியாவின் பிரதிநிதியாக இடம் பிடித்தவர். இயற்கை சீற்றங்களின் போது திறம்பட செயல்பட்டு துயருற்ற மக்களுக்கு துணை நின்றவர். அதிகாரிகளின் கால்படாத குக்கிராமங்களையும் தேடிச் சென்று பணி செய்தவர். ஆட்சிப் பணியோடு ஆய்வுப் பணியையும் மேற்கொண்ட ஆர்வலர். சிந்துவெளி நாகரிகத்திற்கும் சங்க இலக்கியத்திற்குமான தொடர்பைச் சொன்ன தொன்மையின் தூதுவர். இந்தியாவின் பெருமை என உச்ச நீதிமன்ற நீதிபதிகளால் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர். ஓய்வுக்குப் பின்னும் ஒடிசாவின் நிர்வாகத்தில் இடம்பெற்றவர். ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது news eighteen Tamil Nadu.